தேன் தன பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போயிருந்தாங்க. சாப்பிடும் போது எங்களுக்கு ரெண்டும் பையனாக வேணும், ரெட்டை போரா வேணும்னு வேண்டியிருந்தாங்க. அதேமாரி நம்ம மோட்டர் முருகனார்லால் இப்போ முத பிரசவத்திலே ரெண்டும் ஆண் பையனாக கொடுத்துருக்காரு. ரெண்டு குழந்தையும் ஆண் வாரிசாகவே கொடுத்துருக்கிறாரு. சிவபெருமானுக்கு மகாலட்சுமி அன்னையிட்ட மாதம் அடுத்த மாதம். மருள்பவனுக்கு ஆண் வாரிசு ஆண்டவனுக்கு பாரமேல் அமர்ந்தவனுக்கு வேண்டும் குழந்தை அல்பவனுக்கு கேட்ட குழந்தை கொடுப்பவனுக்கு பாலனுக்கு பாலனுக்கு அந்த குரு வம்சனுக்கு வம்சவடி வேலனுக்கு ஞானவடி கலியுக ஆண்டவனுக்கு திருமயிலமானவனுக்கு மரமாய் நின்றவனுக்கு பார்வதி மைந்தனுக்கு பராசக்தி பாலனுக்கு நம் ஓட்டுநர் சுயம்பு ஆண்வாரிசு ஆண்டவனுக்கு முருகாசரணம். நமது salem மாவட்டம் ஓமலூர் வட்டம் கருக்கப்பட்டியை சார்ந்த மணிகண்டன் காவியா வந்து தேன் தன பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போயிருந்தாங்க. சாப்பிடும் போது எங்களுக்கு ரெண்டும் பையனாக வேணும், ரெட்டை போரா வேணும்னு வேண்டியிருந்தாங்க. அதேமாரி நம்ம மோட்டர் முருகனார்லால் இப்போ முத பிரசவத்திலே ரெண்டும் ஆண் பையனாக கொடுத்துருக்காரு. ரெண்டு குழந்தையும் ஆண் வாரிசாகவே கொடுத்துருக்கிறாரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. நீ
அப்படியே நீங்கள்
அவ்வளவுதான். தூரியாடி தூரிடி.
வை வைங்க வைங்க வைக்கணும்.
அதையும் வச்சுருங்க வச்சுருங்க.
ஆ ஓகே. ஆ தள்ளி தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
அப்படியே
நீங்கள் கிட்டே வாங்கக்கா, ஒன்று முன்னாடி வாங்க.
அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே நில்லுங்க. அப்படியே நில்லுங்க. அங்க அங்க பாருங்க.
நான் மோட்டர் முருகனுக்கு இப்போ ரெண்டு குழந்தையா வேணும் வேண்டியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ரெட்டை குழந்தையா பிறந்தது. இன்னைக்கு பழம் இடைக்கடை போட்டு மடிக்காணிக்கு செலுத்துன்னு வேண்டியிருந்தாங்க. இப்போ செவ்வாழை பழம் இடைக்கடை போட்டு நீங்கள் மடிக்காணிக்கு செலுத்துறாங்க. மூன்று ஆண்டவனுக்கு.
இருங்க இருங்க இருங்க, நீங்க எடுக்காதீங்க, இருங்க இருங்க.
ஒரு எங்கே குழந்தை பிறந்தாலும், நம்ம கோயிலில் பிறந்தாலும் சரி, வேறு பக்கம் பிறந்தாலும் சரி, குழந்தைக்கு பேர் வைக்கிறத பொறுத்து நம்ம ஆலயத்தில் வைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்களா, இங்கே சாமி தோன்றினதே குழந்தைக்காக. எல்லா ஆலயத்திலும் சாமி குழந்தைக்காக சிறப்பாக இருப்பார். ஆனால் குழந்தைக்காக எந்த கோயிலுமே தோணும். இவர் வந்து குழந்தை தோன்றினதே குழந்தைக்காக, பையனுக்காக. அதனால் இங்கே வந்து பேர் வச்சு நம்ம வேண்டிட்டு போனோமா, அந்த குழந்தைக்கு வைக்கக்கூடிய பேரானது ரொம்ப நாளைக்கு நிலச்சி நிற்கும். பெரிய சொல்லுவாங்க, உன் பேர் நிலச்சிருக்குண்டா பார்த்தீங்களா? அந்த பேரானது இந்த ஆலயத்துல இருந்து பேர் வச்சுட்டு போனால் அந்த குழந்தைக்கு பேரானது ரொம்ப நாளைக்கு நீடிச்சு நிற்கும், நம்ம காலமான காலத்துக்கும். சரிங்களா?
பேர் பேர் சரி, சாப்பிடுங்க.
சரி வா சொல்லு சாமி. ஆ ஆ கொஞ்சம் பாரு.
ஆ ஆ காட்டுப்பா, சும்மா கொஞ்சம் ஆ போட்டுங்க.
வீடியோ வீடியோ
இந்த கல்ல
ஆ ஆ தா தா தா.
சரி, அழுவாது. இந்தா, எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு அழுதுட்டு. ஆ ஆ
இவரு இவரு கூட சாப்பிடுவோம் பாரு, இவன் நல்லா சாப்பிடுவான்.
இரு இரு இரு, இந்த காது
சரி, சாமி.
இருப்பா இருப்பா, அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ சர்வின் சர்வின் சர்வின்.
இரு, இந்தாண்ட காதை காட்டுறேன். அதேமாதிரி நீங்கள் மூணு டைம் சொல்லுங்க.
ஆ, நீ தின்றாப்பா, ஒரு பழத்தை வாங்கி சாப்பிடு நீ.
சர்வின் சர்வின்
ஆ, கடிச்சு தின்னு,
கடிச்சுக்கோப்பா.
ஆ
கடி.
சரி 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 சரி.
பாத்தியா?
ஆ ஆ
அப்புறம்
பேர் பேர் பேர்
அமைதியாக இருப்பா கொஞ்சம்.
ஆ உன் பேர் என்ன சரிங்க?
பேர்
Sarvesh.
Service.
Service.
ம்
அந்த காது
சர்வீஸ் சர்வீஸ் சர்வீஸ்.
நீங்கள் மூணு டைம் சொல்லிவிட்டு நீ மூணு டைம் தம்பி காதில் சொல்லுங்க.
தொட்டி தொட்டியில் போட்டுக்கடாமா. நீ ஆ நீ ஃபஸ்ட்டு அங்கே சொல்லு சாமி.
அந்த பேர் மாற்றி அப்படி மாற்றி மாற்றி
Sarvesh Sarvesh Sarvesh.
ஆ
Service service சர்வேஸ்.
நீங்கள் இந்த தம்பி காதில் சொல்லுங்க.
ம்
Sharvin Sharvin Sharvin.
ஆ கொண்டு தொட்டியில் போட்டுருவாங்க.
தொட்டியில் போட்டு.
இங்கிலீஷ் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அடுத்த அமாவாசை பூஜை நம்ம கோயிலில். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நம்ம கோயிலோட அடுத்த மாதம் அமாவாசை பூஜை. அடுத்த மாதம் நடத்தக்கூடிய பூஜையானது மகா காளி ஹோமம். இருபத்தோரு காளிகளுக்கும் ஹோமம் நடக்கும். எந்த ஒரு ஆலயத்திலும் இருபத்தோரு ஆலய காளி தேவிக்கு ஒட்டுக்கா பூஜை நடக்காது. நம்ம ஆலயத்தில் அடுத்த மாதம் அமாவாசைக்கு இருபத்தோரு காளிகளுக்கும் பூஜை நடக்கும். அந்த பூஜையோட சிறப்பு, சிவபெருமான் எப்படி சித்திரவதைப்பட்டு உயிர் மாடும் நிலைமைக்கு சென்று மகாதாயாக விளங்கக்கூடிய பார்வதி மகா காளியாக அவதரித்து சிவபெருமானை காப்பாற்றிய மாதம் மாசி மாதம் அமாவாசை. அந்த நாளை முன்னிட்டு நமது ஆலயத்திலையும் அம்பிகைக்கு இருபத்தோரு காளிகள் இருப்பதாக பெரியோர்களும் வரலாறுகளும் சொல்லப்படுது. அந்த இருபத்தோரு காளிகளுக்கும் பூஜை நடக்கும். செய்வன பிரச்சனை, ஏவல், துஷ்ட சக்தி, பேய் பிசாச்சு, கெட்ட வகையான உபாதைகள் ஏற்படுறவங்க ஒரு சாமி பூசணியோ அல்லது ஒரு எலுமிச்சை பழமோ எடுத்துக்கிட்டு அந்த தலையை இருபத்தோரு சுத்து, வீட்டு வாசப்படி இருபத்தோரு சுத்து, கட்டடமோ உங்களுக்கு எங்கே அது மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு தோணுதோ அந்த இடத்துல இருபத்தோரு சுற்று சுற்றிட்டு வந்து அதை இருபத்தோரு துண்டா அந்த பழத்தை அறுத்து அதுக்கு குங்குமம் தடவி அன்னைக்கு ரத்த பிரசாதமாக அந்த எலுமிச்சை பழத்தை நாம் கனிக்காக கொடுத்துட்டு போனால் அந்த பிரச்சனை கண்கூட தீவிரம். நீங்கள் இதெல்லாம் கண்ணார பார்க்கலாம். அன்னைக்கு அடுத்தது ரெண்டாவதாக நடக்கக்கூடிய பூஜை அன்னபூரணி பூஜை. என்ன பூஜை?
சிவபெருமானுக்கு மகாலட்சுமி அன்னையிட்ட மாதம் அடுத்த மாதம். மகாலட்சுமிக்கு சிவபெருமானுக்கு அன்னம் கொடுத்த மாதம் அடுத்த மாதம். அதனாலேயே தாய்க்கு அன்னபூரணின்னு பேர் வந்தது. அதனால தான், வேற யாருமே பேர் கொடுக்கல. சிவபெருமானுக்கு அனுதினமும் படியளக்கக்கூடிய பரமசிவனுக்கு தானம் கொடுத்த ஒரே தாய் மகாலட்சுமி. மகாலட்சுமியோட சுரூபமாக இருக்கிற தாய் தான் அன்னபூரணி. அந்த அன்னபூரணிக்கு நம்ம ஆலயத்தில் பூஜைகள் நடக்கும். அதனால் அந்த மகாலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய அன்னபூரணி பூஜையானது அடுத்த மாதம் அமாவாசையில் நம்ம கோயிலில் ரெண்டு பூஜை நடக்கும். காளி ஹோமமும் இருபத்தோரு வகையான காளிகளுக்கும் மற்றும் அன்னபூரணி பூஜையும். ஏவல் துஷ்ட சக்தி பிரச்சனை இருக்கிறவங்க எலுமிச்சை பழம் இருபத்தோரு பழமோ அல்ல இருபத்தோரு பழம் ஒரு பழம் வாங்கிட்டு இருபத்தொரு துண்டை அறுத்து காவு கொடுக்கணும். மற்றபடி டீ கடை வச்சுருக்கிறீங்க, மல்லிகை கடை வச்சுருக்கிறீங்க, ஹோட்டல் கடை வச்சுருக்கீங்க, உணவுத்துறையில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, பணிகள் செய்கிறீங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்கிறீங்களா இருந்தாலும் சரி, கடை வச்சுருக்கிறீங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் எங்கள் வீட்டில் உணவு பஞ்சங்கள் ஏற்படுது, எவ்வளோ சம்பாரிச்சாலும் அரிசி பருப்பு கூட வாங்க முடியலைங்கிறீங்க சூழ்நிலையில் ஏற்படுறவங்க எல்லாருமே இங்கே அன்னபூரணிக்கு அச்சய பாத்திரத்தை நிறையா அரிசி வச்சு பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அரிசியை வாங்கிட்டு போய் நீங்கள் சமைக்கக்கூடிய சமையல் பாத்திரத்தில் அரிசி மூட்டையில் அந்த அரிசியை போட்டுக்கலாம். கடை செய்கிறீங்களா, கடை வச்சுருக்கிறீங்களா அந்த கடையில் போட்டுக்கலாம். வீடாக இருக்கிறீங்க வீட்டில் வாங்கிட்டு போய் அந்த அரிசியை போட்டுக்கலாம். எங்களுக்கு ரொம்ப அரிசி தேவைப்படுதுங்கிறவங்க ஒரு படி அரிசி நீங்கள் கொண்டுகிட்டே வந்துடுங்க. எங்களை அரிசி அதிகமாக வேணும், நாங்கள் உரம்பரைக்கெல்லாம் கொடுக்கணும், அக்கம் பக்கம்லாம் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க இங்கே சிறிதளவு தான் கொடுத்து விடுவோம். நீங்கள் நாங்கள் அத்தை வீட்டு கொடுத்துடணும், மாமா வீட்டு கொடுத்துடணும், சொந்த பந்தத்துக்கு கொடுக்கணும், பழக்கப்பட்ட ஆளுங்களுக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஒரு படி அரிசி கொண்டுட்டு வந்துடுங்க. உங்கள் அரிசியும் வச்சு பூஜை பண்ணி கொடுத்து விட்ருவாங்க. அந்த அரிசியை வாங்கிட்டு போய் தங்களோட புழங்கக்கூடிய பாத்திரத்தில் சாப்பாட்டில் போட்டுக்கிட்டா அடுத்த வருஷம் இந்நாள் வரையும் கண்டிப்பாக கண் கூட நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். வீட்டில் அரிசி இல்லைங்கிற வார்த்தையே வராது. சரிங்களா? இதுதான் அடுத்த மாதம் நடத்தக்கூடிய ரெண்டு பூஜை. என்னென்ன பூஜை சொல்லுங்க?
அன்னபூரணி பூஜை, காளி பூஜை.
இருபத்தோரு காளிகளுக்கு பூஜை. தெளிவாக சொல்லணும். மொத்தமாக காளி ஹோமம் எல்லா கோயிலையும் பண்ணுவாங்க.
இருபத்தி ஒரு காளி பூஜை.
இருபத்தோரு இருபத்தோரு காளிகளுக்கும் பூஜை மற்றும் அன்னபூரணி பூஜை அடுத்த மாதம். அன்னதான உண்டியிலே செலுத்தக்கூடிய காணிக்கையானது கோயில் அன்னதானத்துக்கு கிடையாது. நம்மளும் அதெல்லாம் நினச்சிக்கிறோம். அந்த உண்டியில் நீங்கள் செலுத்துகிற காசானது போடுகின்ற ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ நூறுரூவாயோ உங்களால் நீங்கள் செலுத்துகின்ற காணிக்கையானது முழுவதுமே ஏழைப்பால அனாதைக்காக அதில் செலவு செய்யக்கூடிய காசானது. அது கோயில் நிர்வாகத்துக்கு செலவுக்கு அந்த காசு இல்லை. எல்லாம் நினச்சிப்பாங்க, ஓ இதெல்லாம் எடுத்து தின்னுபிடுவாங்க அப்படின்னு. அப்படி கோயில் நம்ம கோயிலில் ஓப்பன் டாக் பேஜ் தான் எதாக இருந்தாலும் அதில் போடக்கூடிய காசானது அனாதை ஆசிரமங்களுக்கு, ஏழைப்பாளைங்களுக்கு, துணி எடுக்க முடியாமல் நம்மளோட கொஞ்சம் கஷ்டவாளியாக இருக்கிறவங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கறதுக்கு, ரோட்டோரமாக துப்புரவு பணி செய்கிற அந்த அக்காளுங்களுக்கு, நம்ம தங்கச்சிங்களுக்கு, நம்ம அண்ணனுங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் அதில் நீங்கள் போடுற காசானது முழுசுமே தர்ம காரியத்துக்காக.
அந்த காணிக்கை கோவில் கட்டடத்துக்கோ கோயில் மாலைக்கோ மாலை வாங்குறதுக்கோ அந்த காசு இல்லை. அதில் போடுகின்ற ஒரு ரூபானாலும் சரி, நீங்கள் ஒரு ரூபா போட்டானா அஞ்சு ரூபா போட்டானா பத்து ரூபா போட்டாலும் அந்த காசானது அனாதை ஆசிரமத்துக்கு, ஏழைப்பாளைங்களுக்கு, ரோட்டோரமாக இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா எல்லாரும் நாம் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் போய் தர்மம் செய்யறதுக்கான சூழல் நமக்கு அமைக்க முடியல. வேலைகள் வேலை சுமைகள் நம்ம இன்னைக்கு சுமக்கிறோம். அதனால் நம்ம செய்யலான்னு மனசில் நினச்சா கூட செய்ய முடியல. அந்த உண்டியல் நீங்கள் செலுத்தக்கூடிய காணிக்கையானது முழுவதுமே தர்ம காரியத்துக்காக என்று அன்போடு தெரிவித்துக் கொள்ளும். மோட்டாண்டவனுக்கு, அந்த கடமனுக்கு, கலியுக ஆண்டவனுக்கு, வேலுமயிலுமானவனுக்கு, எங்க மரமா என்றவனுக்கு, குழந்த வாரிசு ஆண்டவனுக்கு, குழந்தவர் மருள்பவனுக்கு, ஆண் வாரிசு ஆண்டவனுக்கு, பாரமேல் அமுந்தவனுக்கு, வேண்டும் குழந்தை அல்பவனுக்கு, கேட்ட குழந்தை கொடுப்பவனுக்கு, நம் கண்ணீர்களை துடைப்பவனுக்கு, கஷ்டங்களை போப்பவனுக்கு, எண்ணம் போல் அல்பவனுக்கு, எண்ணியவர்களுங்கள் அருள்பவனுக்கு, நம் பாரமேல் குடிகொண்டு நமது மோட்டூர் ஆண்டவனுக்கு அரஹர ஹர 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 ஹர.
மண்டி போட்டு உட்காருங்க. ரெண்டு பேரும் மண்டி போட்டு உட்காருங்க.
சாமி, இந்த தொழில் பலத்துக்காக வந்தீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கட்டமுள்ள கலப்பாத.
அடுத்து அடுத்து ஒன்று அவ்வளோதான்.
சாமி, இந்த தொழிலுக்காக வந்தவங்க இருங்க, கை மேலே காய வச்சு கொடுப்போம். மற்ற வேண்டுதலுக்காக வந்தவங்க, வா கேட்க வந்தவங்க ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கையோ சாமி மேலே இப்போ பூஜை பண்ணி காய் கொடுத்துடுவேன். குழந்தைக்கு வந்தீங்க மடிப்பில் சாதம் வாங்கிக்கோங்க. மற்றபடி கோடு கேட்க வந்தீங்களோ, சாமி கேட்க வந்தீங்களோ, இந்த மற்ற வேண்டுதலுக்காக வந்தீங்க ஒரு நிமிஷம் இல்லைங்க, சாமிகிட்ட காய் வச்சு உங்களோட கோரிக்கை கனி கொடுத்துட்றேன். சாமி ஆண்டவனே பகவானே கந்தசாமி தெய்வமே கதிர்குத்தாண்டவனே.
நீங்கள் அடியில் பாப்பா கையை கீழே கையை வைங்க.
அதேமாரி மூணு மாதம் மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கணும்.
ரெண்டு கையும் வைங்க. ஆ
அதுக்குள்ளே கரு உண்டாயிட்டா பால் வந்து குடிச்சிக்கணும். மாதம் மாதம் வரதுனாலும் வரலாம். ஆனால் கம்பல்சரி மூணு மாதம் மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கணும். அப்படி வேல் மாதிரி சாப்பிட்டு
ஆ ஆ
ஆனால் நல்லா பார்த்து கும்பிட்டுக்கோங்க.
மண்டி போட்டு உட்காந்துக்கோங்க. மண்டி போடுங்க.
மூணு மாதம் மடிப்பிரசாதம் சாப்பிட்டுக்கணும். வேற அன்னதானம் போட்டுறீங்களா? ஆ. சுவாமி ஆண்டவனே பகவானே மூற்றூர் ஐயா இடைக்கடை துலாபாரம் காணிக்கை செலுத்தி ஒரு மாதம் முழு அன்னதானம். ஆ ம் இன்னும் ரெண்டு மாதம் சாப்பிடணும். அன்னைக்கு தேர்ந்தெடுத்து பூஜைக்கு வந்துருக்குறாங்க. அன்னைக்கு சொல்லலாமையா?
எங்களுக்கு தெரியாது.
ஆ அன்னைக்கு அன்னைக்கு நடத்தக்கூடிய பூஜை இப்போ தான் தவற விட்டுறக்கூடாது. அன்னைக்கு நடத்தக்கூடிய பூஜை முழுசாக ஆண் வாரிசுக்காக. அன்னைக்கு வருஷத்தில் ஒரு முறை அந்த பூஜை நடக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்கம் பக்கம் உங்களுக்கு சொல்லுங்கள். எல்லாம் கேட்டுக்கோங்க சாமி, வருஷத்தில் ஒரு முறை ஆண் வாரிசுக்காகவே பூஜை பண்ணுவோம். இப்போ இப்போ தான் முடிஞ்சு அந்த விழா. அதுக்கெல்லாம் தவற விட்டுறக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான பூஜை. திரும்ப அடுத்த வருஷம் தான் அந்த பூஜை வரும். இதுலேயே பையனை போகிறதுக்கு நம்ம கவலைப்படாதீங்க. இருந்தாலும் சொல்கிறேன், அன்னைக்கு பையனுக்குன்னே பூஜை பண்ணுவோம். ம் இன்னும் ரெண்டு மாதம் சாப்பிட்டுக்கோங்க. சாமி அஞ்சு வாங்க.
சாமி ஆண்டவனே, ஆண்டவனே, கருணையே வடிவான மோட்டூர் முருகையா, உடனடியா புத்திர வாரிசு கொடுத்தருளி அவங்க ஊர்ல மகிமை காட்டுப்போ என் ஆண்டவனே வேல்முருகா. மகிமைக்கென்றே அருள்கின்ற என் ஆண்டவனே மோட்டூர் முருகையா. மடியேந்தி நின்றவருக்கு மடி நிறையணும். வடிவேலவா முருகா முருகா. சுந்தரான்னு வாங்க.
சாமி நேற்று கனவுல வந்துட்டாரு. இப்போ இருக்கிற மாதிரியே வந்திருக்கிறாரு.
வந்து வான்னு சொன்னாரு. ஆ இல்லை சொல்லல. ஆ.